அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். இன்றைக்கி நம்ம பார்க்குற கான்செப்ட் என்ன அப்படின்னா, பெரும்பாலும் மக்களிடையே தொழில் செஞ்சு டெவலப் ஆகிறங்கிற எண்ணம் தான் அதிக அளவில் ஓடிக்கிட்டு இருக்கு. காரணம் என்னென்னா, யார்கிட்டையுமே போய் கைகட்டி வேலை செய்கிற அளவுக்கு இவர்களுக்கு பொறுமை இல்லை. நம்ம போய் அடுத்தவங்கள்ட்ட கைகட்டி வேலை பார்க்குறதா அப்படிங்கிற எண்ணம் தான் அதிகமாக இருக்குது. ஆக எல்லோரும் எல்லா தொழிலையும் செய்ய முடியாதுங்கிறத முத புரிஞ்சுக்கணும். முத உங்கள் கொடுப்பனை என்ன அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. நீங்கள் வேலைக்கு போகலாமா, அதாவது சம்பளத்துக்கு போய் ஒரு இடத்துல அடிமை வேலை செய்ய முடியுமா, அல்லது சொந்தமாக தொழில் பண்ணி ஜெயிக்க முடியுமா, இல்லை சொந்தமாக தொழிலும் வேணாம் வேலைக்கு வேணாம் முதலே போடாமல் கமிஷன் துறையில் சாதிக்க முடியுமா அப்படிங்கிறத உங்கள் ஜாதகம் தான் சொல்லும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், படித்து முடித்தோடனேயுமே உங்களுக்கு வந்து வருமானம்ங்கிறது எந்த துறையில் இருக்குது, எந்த அடிப்படையில் உங்கள் வருமானம் வருங்கிறத முதல் தெரிஞ்சுக்கணும். வேலைக்கு போய் தான் ஜெயிக்க முடியுங்கிற அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு தான் போயாகணும். அதை விட்டு போட்டு எனக்கு வேலைக்கு போகிறதே பிடிக்கல, சொந்தமாக தொழில் பண்ணுறேன்னா உங்கள் அமைப்பு வந்து தொழில் செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் இல்லாமல் இருக்கும். ஆனால் உங்களுக்கு என்ன நடக்கும், வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற எண்ணம் சில குறிப்பிட்ட தசாபுத்தியில் வரும். உங்கள் நிலைமை என்ன அப்படிங்கிறத துல்லியமாக உங்கள் ஜாதகம் தான் சொல்லும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக நம்பணும். அதே சமயத்தில் ஒருத்தருக்கு வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு இல்லாமல் சொந்த தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். அவர் நான் வேலைக்கு தான் போவேன்னு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருப்பார். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தரம், வருமானம்ங்கிறது எதில் கிடைக்கும் எதில் கிடைக்காது அப்படிங்கிறத அவர் ஜாதகமே சொல்லும். எனவே அவங்கவுங்க அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்துட்டு இதில் என்ன பண்ணால் நம்ம ஜெயிக்க முடியும், தொழிலுக்கு போகலாமா அல்லது சம்பளத்துக்கு போகலாமா இல்லை கமிஷன் பேசிஸில் பண்ணலாமா அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணிக்கங்க. ஜாதகத்தை பார்க்காம நீங்களாக ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு இதை பார்த்தா நான் பண்ண போகிறேன்னு நினச்சிங்கன்னா அந்த விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலனை தராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, நம்ம தொழிலை எப்படி முடிவு பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், பத்தாம் அதிபதி எந்த பாவாதிபதினு பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த பாவாதிபதியோட தொழிலை செய்யலாம். ரெண்டாவது பத்தாம் பாவத்தில் இருக்கின்ற கிரகத்தின் தொழிலை செய்யலாம். மூன்றாவது பத்தாம் அதிபதியின் சாரத்தில் இருக்கின்ற கிரகத்தின் தொழிலாம். நாலாவது பத்தாம் இடத்தை பார்க்கின்ற கிரகத்தின் தொழிலை செய்யலாம். இத்தனை தொழிலை செய்யலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். இந்த அமைப்புகளில் எந்த அமைப்பு வலுவாக இருக்குன்னு பாருங்க. பத்தாம் அதிபதி வலுவாக இருந்தால் பத்தாம் அதிபதியோட தொழிலை செய்யுங்க. பத்தாம் இடத்துல இருக்கின்ற கிரகம் வலுவாக இருந்தால் அந்த பத்தாம் இடத்தில் இருக்கின்ற கிரகத்தின் தொழிலை செய்யுங்க. பத்தாம் இடத்தை பார்க்கின்ற கிரகம் வலுவாக இருந்துச்சுன்னா அந்த கிரகத்தின் தொழிலை செய்யுங்க. இத்தனை விஷயங்கள் இருக்கு. அப்போ இது வலுவாக இருக்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுதான் ஒரு ஜோதிடரோட வேலை. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறதுனா, இந்த பாவாதிபதிகள் யார் ஆட்சியாக இருக்காங்க உச்சமாக இருக்காங்கன்னு பாருங்க. யார் அஷ்டவர்க்க பரலில் அதிகமான பரல் வாங்கியிருக்காங்கன்னு பாருங்க.
நீசமாக இருந்தால் அந்த கிரகத்தோடைய தொழிலை விட்டுருங்க. அஸ்தங்கமானா அதையும் விட்டுருங்க, வக்கரமானா அதையும் விட்டுருங்க. ஆக ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், நட்பு வீடு, பாதகம் இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக அந்த கிரகம் வலிமையாக இருக்குன்னு எடுத்துங்க. ரெண்டாவது, தன் வீட்டே ஒரு கிரகம் தானே பார்த்துச்சுன்னா அந்த கிரகம் வலிமையாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஸோ அதாவது ஒரு கிரகத்துடைய வலிமையை தீர்மானிக்கிறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. எல்லா விஷயங்களையுமே நீங்கள் ஃபாலோ பண்ண முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியாது. ஆக அடிப்படையில் தெரிஞ்சுக்குங்க. இதை கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்கறது ஒரு ஜோதிடருடைய வேலை. அப்போ உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிற உரிமை உங்கள் கையில் நிச்சயமாக இருக்குது. அது எப்படி நம்ம தீர்மானிக்கிறது? வேலைக்கு போகிறதா, சம்பளத்துக்கு போகிறதா, சொந்த தொழில் பண்ணுறதா, இல்லை கமிஷன் பேசிட்டு பார்க்குறதா அப்படிங்கிற இந்த மூணு கேட்டகரி தான். இதுக்கு மேலே நாலாவதாக ஒன்றும் கிடையாது. சில பேர்த்துக்கு என்ன அமைப்பு இருக்குன்னா வேலைக்கு போயிட்டே தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். சில பேர்த்துக்கு வேலைக்கு போயிட்டு கமிஷன் துறையில் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்கள் ஜாதகத்தை மீறி எதுவுமே நடக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஒன்று மூணு சம்பாதிக்கிறது மொத்தம் மூணு கேட்டகரி தான். ஒன்று வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது, ரெண்டாவது வந்து சொந்த தொழில் பண்ணி சம்பாதிக்கிறது, மூணாவது கமிஷன் பேசிஸ் சம்பாதிக்கிறது. இதை தவிர நாலாவது என்ன கேட்டகரி இருக்குது? அப்படியே வந்தாலும் இந்த மூணு கேட்டகரிக்குள்ளே தான் லிங்க் ஆகும். அப்போ நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் எந்த கான்செப்டில் போனால் ஜெயிக்க முடியும்னு பாருங்கள். அதுக்குண்டான சாத்தியக்கூறு இருக்கான்னு பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு தீர்மானம் பண்ணிவிட்டு அந்த வகையில் முதல் உங்களுக்கு வேலைக்கு போகிற அமைப்பு இருந்தால் வேலைக்கு போங்க, அது மூலியமாக உங்களுக்கு குரோத் வரலாம். தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இருந்தால் நீங்கள் தொழில் பண்ணுங்கள், அதன் மூலியமாக உங்களுக்கு குரோத் வரலாம். வேலையும் வேணாம், தொழிலும் வேணாம், நீங்கள் கமிஷன் பேஸில் தான் பண்ணணும் உங்கள் அமைப்பு இருந்தால் அதில் பண்ணுங்கள். உங்கள் உரிமையை யாரும் தட்டி பறிக்க முடியாது. உங்களுக்கு படைக்கப்பட்ட அந்த கிரக அமைப்புக்கு உண்டான பலன்களை யாரும் தட்டி பறிக்க முடியாது. அதை நீங்கள் தான் அனுபவிக்க போகிறீங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தை நீங்களாக பார்த்து என்ன முடிவு பண்ணால் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் பண்ணிக்கிங்க. இப்போ கிரகங்கள் ஒம்பது இருக்குது, நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு இருக்குது, ராசிகள் பன்னெண்டு இருக்குது இல்லைங்களா? அப்போ இது எல்லாத்தையும் கூட்டினா எத்தனை வரும்? நாற்பத்தெட்டு வரும் இல்லையா? அப்போ இந்த நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் இந்த இருபத்தேழு நட்சத்திரங்கள், ஒம்பது கிரகங்கள், பன்னெண்டு ராசிகள், இந்த நாற்பத்தெட்டு கணக்கு வருது இல்லையா? இந்த கணக்கை வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த துறையில் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத நட்சத்திர ரீதியாகவும் நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் பிறந்த நட்சத்திரம் எது? அப்போ உங்களுக்கு இரண்டாவதாக என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திரத்தை பிடிங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஒரு மனிதனுடைய தொழிலை தீர்மானிக்கிறதுக்கு நம்ம இத்தனை பெராமீட்டரையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ நட்சத்திர ரீதியாகவும் நம்ம ஜெயிக்கலாம், ராசி ரீதியாகவும் ஜெயிக்கலாம், கிரகங்கள் காரகத்துவம் மூலியமாகவும் நம்ம ஜெயிக்கலாம். அப்போ உங்களுக்கு உண்டான கொடுப்பினை எதில் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணிக்கிங்க. ஜாதகத்தை தொடாமல் இந்த லோன் போட்டு தொழில் பண்ணுறது, அவங்க என் ஃப்ரெண்டு பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரிலாம் கம்பாரிசனே கூடாது. ஒவ்வொரு ஜாதகமும் தனித்தன்மை வாய்ந்தது. ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரியே இன்னொருத்தருக்கு தொழில் அமைப்புகள்லாம் வராது. எல்லாரும் ஒரே தொழிலை பண்ண முடியாது. அப்போ உங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிறது எந்த துறையில் இருக்கிறது என்பதை முழுவதுமாக சொல்வது உங்கள் ஜாதகமே. அப்போ ஏன் இவ்வளோ தூரம் நம்ம இவ்வளோ தூரம் பேசுகிறோம் அப்படின்னா, இந்த வருமானங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் ஒரு ஆள் சம்பாரித்து ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ இந்த காலகட்டத்தில் ஆண்களும் வேலைக்கு போகக்கூடிய கட்டாயத்தில் இருக்காங்க, பெண்களும் வேலைக்கு போகக்கூடிய கட்டாயத்தில் இருக்காங்க. அப்போ ஆண்கள் தானே வேலைக்கு போவாங்க, இதெல்லாம் கட்டாயம் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வேலைக்கு போகிற அமைப்பு இருக்கும், அவங்க சொந்த தொழில் பண்ணி மாட்டிக்குவாங்க. அப்போ தவறாக முடிவெடுத்து மாட்டிக்கக்கூடாது. அப்போ உங்கள் தீர்மானம் மாசமான சம்பளம் வரணும். இந்த காலகட்டத்தில் கமிட்மெண்ட் அதிகம். அப்போ அதுக்கு உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுது அதை பார்த்து முடிவெடுத்துங்க. ரெண்டா அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் எந்த சில பேர்த்துக்கு வந்து அரசு வேலைக்கு செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும், அது வேறு கான்செப்ட். அப்போ அரசு வேலை அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக எக்ஸாம் எழுதி போகக்கூடிய அமைப்பு தான். அதுக்கு ஆறாம் பாவம் தான் நல்லா இருக்கணும். ஆக வேலைக்கு போகிறது தான் எல்லாமே. அப்போ உங்களுக்கு அரசு வேலையா தனியார் துறையா அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது இந்த ஜாதக அமைப்பு தான். அப்போ எல்லாரும் முடிவாக ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. படிச்சு படிக்கிறவங்க, படித்து முடித்தவங்க, வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே உங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு உங்கள் வருமானம் எதில் இருக்கும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கங்க. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நீங்கள் படித்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு உண்டான துறையை தேர்ந்தெடுத்து இதில் போனால் தான் நான் ஜெயிக்க முடியும்னு தெரிஞ்சால் அந்த துறையில் கண்ணை மூடிக்கிட்டு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒர்க் பண்ணுங்கள். அதோடைய சூட்சமங்களை கற்றுக்குங்க. இப்படி தான் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமே தவிர டெம்பரரி டெம்பரவரியாக வருஷத்துக்கு ஒரு வேலையெல்லாம் பார்த்து யாரும் சாதிக்க முடியாது அப்படிங்கிறதான் அப்பட்டமான உண்மை. மற்றவங்கள பார்த்து கம்பேரிசன் பண்ணாதீங்க. ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு காரணத்துக்காக படைக்கப்பட்டது. அப்போ உங்கள் அமைப்பு எதை சொல்லுதுங்கிறத தீர்க்கமாக நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அதனால் எல்லாருமே என்ன பண்ணுறீங்க, உங்கள் ஜாதகத்தை நல்ல முறையில் செக் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு எந்த துறை சிறந்ததோ அந்த துறையில் நீங்கள் கவனமாக சென்று தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள், வழிமுறைகள், உங்கள் ஜாதகத்தில் உள்ள தடைகள் எல்லாமே சரி பண்ணிக்கிட்டு உங்கள் ஒரு எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே வேணாம். பேச்சுலராக இருக்கிறவங்க திருமணத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு தொழிலை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணால் தான் திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை தரம் நன்றாக இருக்கும். ஆக நான் இது வரைக்கும் சொன்னது எல்லாமே உங்கள் வாழ்க்கையின் நன்மைக்காகத்தான். அதனால் உங்கள் ஜாதகத்தை பார்த்து அனைத்து முடிவுகளையும் தீர்க்கமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நான் சொன்னது அனைத்துமே முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். உங்கள் ஜாதகம்தான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கும். நன்றி, வணக்கம்.